அத்தோடு எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற மத சார்பான பிரதிநிதிகளையும் நாங்கள் இந்த நேரத்திலே பெருமனதோடு வரவேற்றுக் கொள்கின்றோம்.
We also welcome the religious representatives who are Good evening, ladies and gentlemen. It is with immense joy and honor that we welcome you to this grand felicitation ceremony of
விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற எங்கள் பரி பெருமதிப்பிற்குரிய வடமாகாண ஆளுநர் பெருமதிப்பு எங்களது பிரதம அதிதி அவர்களுடைய மங்கள விளக்கேற்றலை தொடர்ந்து அடுத்தது இந்த நிகழ்வின் நாயகனான மேஜர் ஜெனரல் சந்திர விக்ரமசிங்க அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Next, we call upon
தொடர்ந்து யாழ் மாவட்ட அரசு அதிபர் மதிப்புக்குரிய திரு பிரதீபன் அவர்களை மங்கள விளக்கேற்ற அழைக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து வடமாகாண பிரதம செயலாளர் மதிப்புக்குரிய திரு எல் இளங்கோவன் அவர்களை மங்கள விளக்கேற்று அழைக்கின்றோம்.
Next, we call upon Mister Sri Manoharan, Additional Government Agent of Jaffna District. Next, we call upon five one Due Command Major.
பணியில் இணைந்தார். மேலும் இலங்கை ராணுவ அகாடமியிலும் பின்னர் இந்திய ராணுவ அகாடமியிலும் பயிற்சி பெற்றவர். மேஜர் ஜெனரல் சந்திர விக்ரமசிங்க சந்திர விக்ரமசிங்க தனது முப்பத்தி ஐந்து வருட புகழ்பெற்ற ராணுவ வாழ்க்கை கட்டளை தளபதி நிலைகளில் மற்றும் பேச்சாளர், பாதுகாப்பு அமைச்சின் ஊடக மையத்தின் ஊடக பணிப்பாளர் மற்றும் டிசம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ராணுவ தலைமையகத்தில் ஊடக பணியங்களை பெற்றுள்ளார். மூத்த அதிகாரியாக கொழும்பு பல்கலைக்கழகத்தில் முதுகலை முடித்துள்ளார். கொரிய குடியரசின் தேசிய பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் தேசிய பாதுகாப்பு மற்றும் போர் கட்டி மொழி புலமை பெற்றுள்ளார். மேஜர் ஜெனரல் சந்திர விக்ரமசிங்க கொரிய குடியரசின்
Understand the significance of this program and why we are gathered here to honor the exceptional achievements of Major General Chandana Wickremesinghe.
தஜம் தாம் தகஜனு தஜம் தாம் தகஜனு தாம் தகஜனு திமித தகிட ததிகின தும் தஜம் தாம் தகஜனு தாம் தகஜனு ததிமித தகிட ததிகின தும் தஜம் தாம் தகஜனு தாம் தகஜனு ததிமித தகிட ததிகின தும் தஜம் தாம் தகஜனு தாம் தகஜனு ததிமித தகிட ததிகின தும் தஜம் தாம் தகஜனு தாம் தகஜனு ததிமித தகிட ததிகின தும் தஜம் தாம் தகஜனு ததிமித தகிட ததிகின தும் தஜம் தாம் தகஜனு தாம் தகஜனு ததிமித தகிட ததிகின தும் தஜம் தாம் தகஜனு தாம் தகஜனு ததிமித தகிட ததிகின தும் தஜம் தாம் தகஜனு தாம் தகஜனு ததிமித தகிட ததிகின தும் தஜம் தாம் தகஜனு தாம் தகஜனு ததிமித தகிட ததிகின தும் தஜம் தாம் தகஜனு தாம் தகஜனு ததிமித தகிட ததிகின தும் தஜம் தாம் தகஜனு தாம் தகஜனு ததிமித தகிட ததிகின தும் தஜம் தாம் தகஜனு தாம் தகஜனு ததிமித தகிட ததிகின தும் தஜம் தகஜம் தகிடஜம் தகஜனு தகஜனு தகிட திமித தஜம் தகஜம் தகிடஜம் தகஜனு தக ஜனு தகிட திமித தஜம் தகஜம் தகிடஜம் தகஜனு தக ஜனு.
இனமத மொழி ஒன்றும் பார்த்ததில்லை, இரவிலும் பகலிலும் உழைத்தவன் நீ. படிக்கிற மாணவர் உயர்வு பெற பல பல உதவிகள் செய்தவன் நீ. இனமத மொழி ஒன்றும் பார்த்ததில்லை, இரவிலும் பகலிலும் உழைத்தவன் நீ. படிக்கிற மாணவர் உயர்வு பெற பல பல உதவிகள் செய்தவன் நீ.
கிரிக்கெட்டு போட்டிகள் பல நடத்தி கிண்ணங்கள் பரிசுகள் நீ கொடுத்தாய். இளைஞர்கள் திறமைகள் வளர்ந்திடவே இருகரம் கோர்த்து நீ உதவி செய்தாய். கிரிக்கெட்டு போட்டிகள் பல நடத்தி கிண்ணங்கள் பரிசுகள் நீ கொடுத்தாய். இளைஞர்கள் திறமைகள் வளர்ந்திடவே இருகரம் நீ உதவி செய்தாய்.
மேஜர் ஜெனரல் சந்தன,
உங்கள் வார்த்தைகள் நெஞ்சில் உள்ளன.
சூர்யாய நமஹ. ஓம் சூர்யாய நமஹ. ஓம் சூர்யாய நமஹ. என்னிடும் வீச்சு கண்களை பறிக்க வேண்டும். பொன்னொளி வீசும் காலை புலரியின் போதில் சேர்ந்து என் மனம் ஒன்று கூட்டி இறைவனை வணங்குகின்றோம், இறைவனை வணங்குகின்றோம், இறைவனை வணங்குகின்றோம்.
தக்கிட்டதாம் தக்கிட்டதாம் தக்கிட்ட தக்கிட்ட தக்கிட்டதாம் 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 தக்கிட்ட தக்கிட்ட தக்கிட்டதாம் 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 தக்கிட்ட தக்கிட்ட தக்கிட்டதாம் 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 தக்கிட்ட தக்கிட்ட தக்கிட்டதாம்.
சங்கொலி முழங்க தாளமது கூங்கம் பங்கமது பாலேந்தி ஆடுவோமே. சங்கொலி முழங்க தாளமது கூங்கம் பங்கமது பாலேந்தி ஆடுவோமே. சங்கத்தமிழர் வாழ்வினை போற்றி மங்காத புகழோங்க வாழாடுவோமே. மண்டலமதிந்திட வாழ்க்கையிலேந்தி பண்ணோடு இசை பாடி வாழாடுவோமே. மண்டலமதிந்திட வாழ்க்கையிலேந்தி பண்ணோடு இசை பாடி வாழாடுவோமே. மண்ணோடு போகும் மங்காது வீரம் திண்ணமாய் சேர்ந்திங்கு வாழாடுவோமே.
பாரெங்கும் புகழ்ந்திடும் தமிழ் வீரம் இங்கு ஊரெங்கு மொழித்திடுமே.
பாரெங்கும் புகழ்ந்திடும் தமிழ் வீரம் என்றும் ஊரெங்கும் ஒளித்திடுமே.
ஆடிடுவோம் வாள் ஆடிடுவோம் வீசி ஆடிடுவோம் நடம் ஆடிடுவோம்.
பாடிடுவோம் வாள் ஆடிடுவோம் வீசி ஆடிடுவோம் நடமாடிடுவோம். ஊன்றிடும் பாதமில் இப்பிடும் அதிர்வில் ஓடிட பகையை விரட்டிடுவோம்.
தக தகிட திம் தகிட திம் தகிட கடதகதாம் திம் தகிட திம் தகிட திம் தகிட கடதகதாம்.
தோன்றிடும் பகையிலே துயரில்லை என்று ஆடிடுவோம் வாழாடிடுவோம்.
Kannagambika சமேத கண்ணலிங்கேஸ்வரர் ஆலய சபையினருடைய கௌரவமானது எங்களுடைய விழா நாயகன் மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்கே அவர்களுக்கு இப்பொழுது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே ஆலய சபையினர் சார்பாக அவரை கௌரவிப்பதில் நாம் பெருமை கொள்கின்றோம். பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வழங்குவதற்காக மாண்புமிகு வடமாகாண ஆளுநர் திரு நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களை இப்பொழுது அழைத்திருக்கின்றோம். அவருக்கான கௌரவம் இப்பொழுது இங்கே இடம்பெறுகிறது. வாழ்த்துப்பாவோடு இணைந்த கௌரவமானது இப்பொழுது மதிப்பிற்குரிய ஆளுநர் அவர்களால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது இன்றைய விழா நாயகன் அவர்களுக்கு. மற்றும் இலங்கையின் பாதுகாப்பு சேவைகள் கட்டளை மற்றும் பணியாளர் கல்லூரி ஆகியவற்றின் பட்டதாரி கற்கைகள் விட இருக்கிறார். இராணுவம், மூலோபாயம், சர்வதேச பாதுகாப்பு மிகவும் கைதேர்ந்தவர். அவரது கல்வி திறமையை அங்கீகரிப்பதற்காக ஜெனரல் சர் ஜான் கொத்தலாவல பாதுகாப்பு பணி கூட இவரை நியமிக்கப்பட்டார். மேலும் யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த போது மிருசுவிலில் ஐம்பத்தி ரெண்டில் தளபதியாகவும் இறுதியாக பலாலியில் பாதுகாப்பு படை தளபதியாகவும் பல உயர் பதவிகளை வகித்துள்ளார். யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சியில் உள்ள பொதுமக்களின் நலனுக்காக சமூக உறவு திட்டம் மற்றும் குறைந்த வருமானம்.
The officers of Commander, Security Forces Headquarters, Jaffna and Colonel of the Regiment, Katuba Regiment of Sri Lankan Army. He enlisted in the Sri Lankan Army as an officer cadet in nineteen eighty-nine and has held numerous key appointments during his thirty-five years of illustrious military career.
இன்றைய இன்றைய நிகழ்வு ஒரு வள வளமைக்கு மாறானது. என்றால் வளமையாக இராணுவம் என்று சொன்னால் இந்த எங்கள் நாட்டில் வர அந்த அதை வித்தியாசமாக தான் பார்க்கிறது. இப்போ நாங்கள் நான் இங்கே அரசாங்க அதிபராக கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஐந்து வருடம் கடமையாற்றியிருந்தேன். நாங்கள் கூடுதலாக இராணுவ அதிகாரிகளுடன் கூட வேலை செய்த காலம் அந்த ஐந்து வருடங்கள். அப்போ அந்த காலங்களில் மிகவும் அது ஒரு ஒரு பொசி ஒரு பாசிட்டிவாக நேரான ஒரு இதாக இருந்தது. அந்த வகையிலே பழைய பல பெரிய இராணுவ அதிகாரிகள் நான் பல இடத்துல நான் வேலை செய்திருக்கிறேன். நான் மன்னாரில் இருக்கின்ற பொழுது மேஜர் ஜெனரல் அப்போ பிரிகேடியர் டயஸ் இருந்தவர் மன்னாரில். பிறகு நான் முல்லைத்தீவில் இருக்கின்ற பொழுது மேஜர் ஜெனரல் மார்க் மார்க் அவர்கள் இருந்தார்கள். இப்போ மேஜர் ஜெனரல் டயஸும் இருந்தார்கள், பின்னர் மேஜர் ஜெனரல் டயஸ். பிறகு நான் இங்கு வந்த பொழுது மேஜர் முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் மகேசன் நாயக் அவர்கள் இருந்தார்கள் இங்கே இராணுவ தளபதியாக. அதுக்கு பின்னர் மேஜர் ஜெனரல் தர்சன ஹெட்டியாராச்சி இங்கே இருந்தார்கள். அப்படி அவர்கள் எல்லாரோடும் நாங்கள் ஒரு மெரிய மிக மிக ஒரு மிகவும் ஒரு ஃப்ரெண்ட்லியாகத்தான் ஒரு க்ளோஸாகத்தான் நாங்கள் வேலை செய்திருக்கிறோம், மிகவும் நெருக்கமாக. ஏன்னா அவர்களும் மிக வெரி பாசிட்டிவாக இருந்தவர்கள், வெரி பாசிட்டிவ். எதை கேட்டாலும் அதை ஒரு நாளும் நெகட்டிவாக கதைப்பதில்லை, வெரி பாசிட்டிவ். அதால் நாங்கள் உண்மையில் கூடுதலான அந்த இடங்களையும் பெறக்கூடிய வந்து எல்லாம் இருந்தது. அந்த காலத்தில் கூட ஜெனரல் சந்தன விக்ரமசிங்க அவர்கள் தொண்ணூற்றோராம் ஆண்டு இங்கே யாழ்ப்பாணம் தொண்ணூற்றோராம் ஆண்டு யாழ்ப்பாணம் வந்திருக்கார், யாழ்ப்பாணத்தில் இருந்திருக்கார். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்கள் இருபத்தி ரெண்டு வருடங்கள் யாழ்ப்பாணத்தில் தான் செலவிட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் நாங்கள் தொண்ணூத்தாறாம் ஆண்டு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நாங்கள் இடம்பெயர்ந்து திரும்பி வந்த பொழுது அவர் தான் மா மானிப்பாயில் இருந்ததாக சொல்கிறார். தொண்ணூத்தாறாம் ஆண்டு நை நைன்டி சிக்ஸ் இந்த he was in at Mani Manipai at the time. அப்படி அவர் அந்த அதில் மிக ஒரு பாசிட்டிவானவர். அப்போ நான் இங்கே அரசாங்க அதிபராக இருந்த காலத்தில் அவர் இங்கே இருந்தவர். நான் இங்கே நான் நினைக்கிறேன் ஃபைவ் ஒன் பிரிகேட் பிரிகேடும் அங்கால இருந்திருக்கிறார். அவை அதில் நாங்கள் அவர் நல்ல எனக்கு ந அவருக்கு நல்ல எனக்கு நல்ல அவர் ஞாபகம் இருக்கிறது. அந்த நேரத்தில் அவர் எங்களுக்கு அந்த நாங்கள் இடம்பெயர்ந்தவர்கள் முகாமில் தங்கி இருந்த பொழுது அந்த அவர்களுக்கு நாங்கள் வீ வீடுகள் அமைத்துக் கொண்டோம். அது முக்கிய பங்கெடுத்த இராணுவ அதிகாரிகள் அதில் கூடுதலாக அவருடைய பங்கு மிக முக்கியமாக இருந்தது அந்த நேரத்தில். ஆகவே அவ அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் உண்மையிலே நாங்கள் அதை பாராட்ட வேண்டும். அவர்கள் எந்த விதமான ஒரு தாங்கள் இராணுவ உத்தியோகத்தர்கள் அதில் கலந்து கொண்டவர்கள் வந்து எந்த விதமான ஒரு இது ஒரு ஊதியமும் இல்லாமல் தான் ஒரு ஊதியம் இல்லாமல் தான் அந்த கடமையை செய்தார்கள். அப்போ அந்த அந்த அதை நாங்கள் ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. இப்போ இப்போ ஜெனரல் சந்தன விக்ரமசிங்க அவர்கள் இராணுவ தளபதியாக வந்த பின்னர், யாழ்ப்பாணத்துக்கு இராணுவ தளபதியாக வந்த பின்னர் பல சமூகத்தோடு இணைந்த பல செயற்பாடுகளை செய்திருக்கிறார், பல செயற்பாடுகளை செய்திருக்கிறார். அதிலே அவர் அவர் அன்றைக்கு நாங்கள் கதைக்கின்ற பொழுதும் கூறியிருந்தார், தான் ஒரு அந்த யுத் சண்டையில் ஒரு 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 மயிரிழையில் மயிரிழையில் தான் நான் அந்த சில அந்த பின்னால் கூட காயம் ஏற்பட்ட மயிரிழையில தான் காயம் அந்த ஏற்பட்டு தான் தப்பியதாக சொன்னார். தான் அவ்வாறு இருந்தும் தனக்கு அந்த எல்லாரையும் நான் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், மக்களுக்காக உழைக்கணும், தான் எந்த ஒரு மனதிலும் அந்த அப்படியான ஒரு எதிர்மறையான ஒரு ஃபீலிங் ஒன்றும் வரையில் என்று எங்களுக்கு சொல்லியிருந்தார். ஒரு எதிர்மறையான ஒரு ஃபீலிங் வரையில் அது உண்மையிலே அது நாங்கள் அவரை பாராட்டுகிறோம். அவர் செய்த சேவைகள் ஒரு ஒரு இராணுவ அதிகாரி என்பார் அவர் பேசாமல் இருந்துட்டு போகலாம். ஒரு இராணுவ அதிகாரியை இருந்து போட்டு தனியாக வேறு கடமைகளை மக்களோட பங்கு கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் செய்த சேவைகள் அளப்பரியாதான். கூடுதலாக இதில் குறிப்பிட்டார்கள். சைக்கிள் சைக்கிள் விநியோகம், மற்றது அந்த உலருணவு வழங்குறது, மற்றது வீடு கட்டி கொடுக்கிறது, அப்படி பல பல சேவைகளை வந்து அவர் செய்திருக்கிறார். மற்றது அந்த மக்களுக்காக அவர்கள் அவர் அவர் கூடுதலாக கவலைப்படுற விஷயம் என்னென்னா, இந்த நாங்கள் இளைஞர்கள் வந்து கூடுதலாக அந்த என்டர்டெயின்மெண்ட் என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் இருக்கிறார்கள், கூடுதலாக என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் இருக்கிறார்கள். அவருக்கு அந்த பாக் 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 வந்து பாக் வந்து கட்டி அது அதிலே அவர்கள் வந்து கூட நேரத்தை செலவிட வேணுமன்றத்திலே அவர் உறுதியாக நின்றிருக்கிறார். அவர் அது உண்மையில அந்த அவர் சரியாக கவலைப்படுவார். நான் கதை கேட்க சொன்னார் என்றால் அந்த இவர் இன்னும் இடங்களில் க கணக்கு இடங்களில் பாக்கு அமைக்க வேணுமென்றதான் அவர்கிட்ட விருப்பம். ஏனென்றால் அந்த மக்களுக்கு ஓய்வு நேரங்களில் அவர்கள் ப பங்கு பெற்றுவதற்கு அதற்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் இல்லை என்றுதான் அவர் நம்பியிருந்தார். அவர் அந்த வகையில் அவர் தானாகத்தான் அதை தான் ஒரு இராணுவ தளபதியாக இருந்தும் இந்த மக்களுக்கு பல சேவைகளை செய்யணும், அவர்களுடைய எதிர்காலம் நல்லதாக அமைய வேண்டும் என்றதுக்காக அவர் பல இதுகளை ஒழுங்கமைத்து கொடுத்தார். அது அது உண்மையிலே அது பெரிய ஒரு கிரேட், அது எல்லாருக்கும் வராது. அந்த வகையிலே நான் சந்தன விக்ரமசிங்க அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தின் தளபதி எல்லாம் அவர் கிளிநொச்சிக்கும் பிற்காலத்தில் ரெண்டு ரெண்டு மாவட்டங்களுக்கும் இராணுவ தளபதியாக இருந்தார். அவர் அந்த வகையிலே நான் அவருடைய சேவைகளை நாங்கள் எங்களுடைய மாகாணத்தின் சார்பிலே நான் பாராட்டுவதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் நான் நினைக்கிறேன் அவர் மிக விரைவிலே பதவி உயர்வு பெற்று ஒரு இராணுவ தளபதியாக விரைவில் வருவார் நிச்சயமாக. நான் எந்த எங்கள் எங்களுக்கும் அனுபவங்கள் இருக்கிறது. கூடுதலாக கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் இருந்து போகிற எஸ்எஃப் கமாண்டர்ஸ் தான் இராணுவ தளபதியாக வார. எனக்கு ஞாபகம் இல்லை கொஞ்சம் நான் அந்த காலத்தில் எனக்கு தெரியும். நாங்கள் அப்போ ஏஜியாக இருக்கின்ற பொழுது ஜெனரல் பல்லகையில் இருந்தவர் அவர் தான் பிறகு இராணுவ தளபதியாக வந்தார். அப்படி இங்கே இருந்து தான் இங்கே இருக்கிறார்கள். அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டெப் வந்து என்னையும் இராணுவ தளபதி தான். அது வெகு விரைவிலே மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்காவுக்கு அந்த பதவி கிடைக்கும். கடவுள் அவருக்கு அருள் புரிவார். அது நிச்சயமாக இருக்கும். அவருடைய சேவைக்கு வேறு வேண்டும். நாங்கள் அதை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் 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 எங்கிருந்தாலும் அவருக்கு அவருடைய சேவை கிடைக்கும் எங்களுக்கு நிச்சயமாக. நான் அதான் அவர் ஒரு இராணுவ அதிகாரி மட்டுமல்ல, அவர் ஒரு அகாடமிக் ஒரு அகாடமிக். அதுவும் எங்க இலங்கையில் மட்டுமல்ல, வெளிநாடுகளில் கூட தென்கொரியா மற்றும் பல நாடுகளுக்கு சென்று செமினார்ஸ், லெக்சர்ஸ் நிறைய செய்கிறவர். அவர் அகாடமிக். அவர் அந்த வகையிலே அவர் அது பல அது தேடவரை எல்லா இடம் செய்து கொண்டு வருகிறார். அப்படிப்பட்டவர் அந்த ஒரு எங்களுடைய அவர் இராணுவ தளபதியாக கொழும்பில் வந்தாலும் அவர் இங்கே எங்களுக்கு எங்களுடைய மாவட்டத்தை மறக்க மாட்டார், எங்களுடைய மாகாணத்தை மறக்க மாட்டார். அவர் நிச்சயமாக அவருடைய சேவை எங்களுக்கு தேவை. தொடர்ந்தும் அவர் யாழ் இராணுவ தளபதியாக வந்த பிறகும் எங்களுடைய சேவை தேவை. ஆகவே நாங்கள் அவரை அவரை வாழ்த்துகிறோம். அவருடைய அவரும் அவர் நல்ல நல்ல தேக ஆரோக்கியத்தோடு இருந்து நல்ல சேவைகளை தொடர்ந்தும் செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அவரும் அவர்தம் குடும்பத்தினரும் சந்தோஷமாக வாழுவதற்கு வேண்டி நாங்கள் வாழ்த்துகிறோம். I want to tell some.
Something, Honorable Governor, District Secretary, Secret-, Secretary, uh, Chief Secretary, Mister Lakshman Ilangovan, and, uh, distinguished officers and, uh, from representing Army, and, uh, Provincial Director, and the Director Hospital, and, uh, almost every, uh, representing, uh, the community. I never expect anything, but I am grateful for you all for acknowledging some recognition to me. It is not me, I believe, it is you are, you are recognizing your own national asset, this military security forces, which everyone may not be do. On behalf of you all, we are here. That's what I don't say.
இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆம், பெருமிதத்துக்குரிய ஆளுநர் அவர்களே, அரசாங்க அதிபர் அவர்களே, இங்கே இருக்கிற அனைத்து பிரமுகர்களே, அன்பார்ந்த மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை நன்றியையும் கூறிக்கொண்டு, இன்றைய நாளில் எனக்கு நீங்கள் இந்த விழாவை எடுத்திருக்கிறீர்கள். உண்மையில் நானும் உங்களில் ஒருவனாக இங்கே பணியாற்றுகின்றவன். அந்த வகையில் எனக்கு இந்த விழா எடுத்திருக்க தேவையில்லை. இருந்தாலும் அதனை நான் நன்றி பெருக்கோடு ஏற்றுக்கொள்கின்றேன்.
Actually, one day, some of the organizers expect me to acknowledge some sort of a recognition before I depart from this noble, respectable appointment in during my, after finishing my tour of duty.
இந்த இடத்திலே நான் என்னுடைய பணியை, எனக்கு தரப்பட்ட பணியை நிறைவேற்றி செல்வதற்கு முன்பதாக ஒரு சிலர் என்னுடைய பணியை மகிமைப்படுத்த வேண்டும், எல்லோருக்கும் கூற வேண்டும் என்று சொல்லி என்னிடம் கேட்டிருந்தார்கள்.
Actually, furthermore, In this evening, the organizing committee, particularly Mister Sivaneshan and Miss Lakshmi, and well were organized, and others gentlemen, and the lady first time I met, and you recognized my service, and some gentlemen recognized me. It was wonderful to see the recognition in the community is with us. That's a great.
இன்றைய நாளில் இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்திய சிவனேசன் ஸ்தாபனத்தார், அத்தோடு இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், இங்கே மேடையிலே பேசினவர்கள், என்னுடைய சேவையை நினைவு கூர்ந்தது உண்மையிலேயே எனக்கு பெரிய மகிழ்ச்சியை தந்தது. அதையிட்டு நான் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன்.
I have many things to say, but time is not suffice. But I read yesterday, Honorable Governor and the Chief Secretary invite, invited me to deliver a speech with regard to the next level of our Northern Province to be reached in a couple of years. So I dream it, and I gave a video clip visualizing what type of a future Jaffna to be and what type of expectation from the government officials and what should be reached to the next level. Because I saw the previously Sri Lanka cricket is winning on a tone. I can see the Jaffna and Jaffna Peninsula has an enormous potential along with the Kilinochchi and other things, and particularly the northern governor and uh, present. And I had the opportunity of serving with three governors in, in having contact. And moreover, Reverend Father, when you say that, I must confess my sincere gratitude to the Commander of the Army and Minister of Defense for in giving, allowing me to be with you all and to address this gathering. It's a great honor bestowed upon me. I have a visualize of thinking the people are more centric. When the people are happy, the nation can progress. Then the nation progress, even your security is being intact.
இன்றைய நாளில் நான் இங்கே வருவதற்கு முதல் நேற்றைய தினத்திலே நான் ஆளுநரோடு அவருடைய குழுவினர் அவர்கள் என்னை ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுக்காக அழைத்திருந்தார்கள். மற்றவர்களை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எங்களுடைய இந்த வடமாகாணத்தை கொண்டு செல்ல முடியும் என்று அந்த வகையில் நாங்கள் இந்த தன் என்னுடைய திட்டங்களை நான் விரிவாக கூறியிருந்தேன். அண்மையில் நான் எங்களுடைய துடுப்பாட்ட வீரர்களுக்கு கிரிக்கெட் டீமுக்கும் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கூறியிருந்தேன். இப்போ அவர்கள் வென்று கொண்டு வருகிறார்கள். அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அத்தோடு இந்த பணியை ஆற்ற எனக்கு சந்தர்ப்பம் வழங்கிய என்னுடைய தலைமை அதிகாரியை ஆர்மி கமாண்டரை நான் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். அத்தோடு நாங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய பணியை நாங்கள் மக்களுக்கு செய்கின்ற வேளையில் மக்கள் வளர்கின்ற பொழுது நாடு வளர்கின்றது. நாடு வளர்ந்தால் இந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய பாதுகாப்பு அனைத்தும் கண்ணியமாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
I can see a lot of my well-wishers, friends, those who supported our generosity and our way of all the activities we did with the support, particularly with my friends, family, and friends in Jaffna and abroad. Those who helped, I want to thank, special thanks. And finally to thank these compeers and this organizing committee, the dancers, and even the supporting staff, and to the particularly the, the hotel owner himself had supported this swing. So therefore, and the participants here, everyone, thank you very much. Have a pleasant evening. It's a great honor bestowed not only me, during my tenure as a, I'm a temporary custodian to look after. I think I did my best, and you acknowledge with a sincere belief and respecting me. I, I think with all the wishes to your people and to the community, and end of the day, our country to have a peaceful, prosperous, tranquil future. Thank you.